சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இல்லம் தோறும் தினம் ஒரு யோகா அப்படிங்கிற தலைப்புல காலம்புரை எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அந்தந்த செயல்பாடுகளுக்கு இடையில 1 நிமிடம், 2 நிமிடம், 3 நிமிடம், 4 நிமிடம், 5 நிமிடம், 6 நிமிடம், 7 நிமிடம் அப்படின்னு பயிற்சியின் தன்மைக்கேற்ப குறைந்த நிமிடங்கள்ல பயிற்சியை வெவ்வேறு நேரங்கள்ல செய்து நமது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம், இப்படித்தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதாவது படுக்கையை விட்டு எந்திருக்கிறப்பயே நீங்க கண் பயிற்சியை செஞ்சீங்கன்னா மூளை சுறுசுறுப்பாயிடும். படுக்கையை விட்டு எந்திருக்கிறப்பயே சூரிய நமஸ்காரம் மாதிரி எந்திருந்தீங்கன்னா உடல் சுறுசுறுப்பாயிடும். அதுதான் முதல் 2 காணொலிகளா பார்த்தோம். அதை ஏன் 2 காணொலிகளா பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, நாம எல்லாருமே கட்டில்ல படுக்கக்கூடிய கலாச்சாரம் வந்துருச்சு, தரையில படுக்கல. அப்ப கட்டில இருந்து படுத்து எந்திருக்கும் போது எப்படி சூரிய நமஸ்காரம் மாதிரி எந்திருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு காணொலியாவும், தரையில படுத்திருந்தா எப்படி சூரிய நமஸ்கார பயிற்சி மாதிரி எந்திருக்கலாம் அப்படிங்கிறத மற்றும் ஒரு காணொலியாவும் பார்த்தோம். அதே மாதிரியே நீங்க எல்லாரும் பயிற்சி செய்வீங்கிற நம்பிக்கையில ஒவ்வொரு நாளும் நான் காணொலியை வெளியிடுறேன். கண்டிப்பா செய்வீங்கன்னு நம்புறேன். ரெண்டாவது காணொலியா என்ன பார்த்தோம்? ஒவ்வாமை. அதாவது நாம பல் துலக்கியவுடன் மூஞ்சி, கை, கால் இது ரெண்டையும் கொஞ்சமா நனைச்சுக்குவோம். அப்ப நம்ம உடம்புல சூட்டை கலப்பிடும். அந்த சூட்டை கலப்பினோடனே ஒவ்வாமை ஏற்படும். அந்த ஒவ்வாமை ஏற்பட்டதுனால நாம யாரோடையாவது போய் ஒரு சின்ன கோபம் வெளிப்படுத்துவோம். அதுக்கு காரணம் அந்த உடம்புல சூட்டை கலப்பினதான் அப்படிங்கிறது நமக்கு புரியாது. அந்த நிலையை மாத்துறதுக்காக என்ன சொன்னேன்னா, கபாலபதி அப்படிங்கிற பயிற்சியை நீங்க மூஞ்சி கழுவும் போது செய்யணும். அதே மாதிரி எப்பெல்லாம் ஒவ்வாமை ஏற்பட்டதா உணர்ந்தோமோ அப்பெல்லாம் கபாலபதிங்கிற பயிற்சியை செய்யணும் அப்படிங்கிறதையும் காணொலியா பார்த்தோம். மூன்றாவது காணொலியா மலச்சிக்கலை நீக்கக்கூடியது, மலச்சிக்கலை இயற்கையான முறையில எப்படி நீக்கிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பவன முக்தாசன பயிற்சியா பார்த்தோம். அதுக்கும் ஒரு 6 காணொலி தனியா வெளியிட்டிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பயிற்சி பார்த்தோம்? இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. அதாவது நாம எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்யணும், அதுல அறிவை பெறணும். அதற்கான பிரணவ மந்திர தியானம் செய்முறைய பார்த்தோம். அதுக்கப்புறம் உணவு உண்ட பிறகு சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை செஞ்சா உணவு பரிபூரணமாக செரிமானமாகும். இந்த செரிமானம்ங்கிறது உணவு மட்டும் இல்லை, நம்ம ஐம்புலன்களால் உணரக்கூடிய உணர்வுகள்ல ஏதாவது ஏற்புடையதா இல்லாம இருந்தா அதையும் அக்செப்ட் பண்ணிக்குவோம், ஜீரணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையும் ஏற்படும். அதற்கான பயிற்சி தான் சூரிய நாடி சுத்தி பயிற்சி அப்படிங்கிறத காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சோம். இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அதாவது அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் யாரும் யோகான்லாம் தனியா ஒரு மணி நேரம் ஒதுக்கி பயிற்சி செய்யல. எல்லாமே காலையில எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அங்கங்க சில பழக்கங்களை கடைபிடிச்சு வந்தாங்க. அந்த பழக்கம் எல்லாம் ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் நம்மளை விட்டு போயிடுது. திரும்ப இன்னைக்கு அந்த பழக்கங்கள் எல்லாமே யோகா அப்படிங்கிற பேர்ல உங்களை மேல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ஒரு தவறும் இல்லை. ஆனா அதை கத்துக் கொடுக்கறவங்க 1000 சட்டத்திட்டங்களை சொல்றாங்க. அப்ப உங்களால அதை முழுமையா வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்க முடியல. அப்ப என்ன ஆயிருது? உடல் ஆரோக்கியம் கெடுது, மன ஆரோக்கியம் கெடுது, செயல் ஆரோக்கியம் கெடுது. இதெல்லாம் சரி பண்றதுக்காக மருத்துவர்கிட்ட போறீங்க, ஆன்மீகவாதிகள்கிட்ட போறீங்க, ஜோதிடர்கள்ட்ட போறீங்க. எங்கேயுமே முழுமையான தீர்வு கிடைக்கிறது இல்லை. அப்ப முழுமையான தீர்வு எங்க இருக்குன்னா முன்னோர்கள் தம் வாழ்க்கையில் கடைபிடித்த சில பழக்கங்கள்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த வகையில முன்னோர்கள் கடைபிடிச்ச ஒரு பயிற்சி முறை தான் நமஸ்கார பயிற்சி. இந்த நமஸ்கார பயிற்சிங்கிறது தான் பிற்காலத்துல சூரிய நமஸ்காரம் அப்படின்னு மாடிஃபை பண்ணாங்க. இப்ப அந்த சூரிய நமஸ்காரத்தையும் சந்திர நமஸ்காரம்னு இன்னொரு மாடிஃபிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லாம் ஒரு வியாபாரம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பொதுவா சொல்லுவாங்க, வீட்டை விட்டு வெளியில போகும்போது சாமி கும்பிட்டுட்டு போ அப்படின்பாங்க. நாம உடனே என்ன நினைக்கிறோம், சாமி கும்பிட்டுட்டு போனோம்னா நம்பிக்கை இருக்கிறவங்க நெத்திக்கிட்டுன்ட்டு சாமிக்கு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறோம், இல்லாட்டி வெறும் அப்படி கையெடுத்து கும்பிடுறோம். யாரும் விழுந்து கும்பிடுறது இல்லை. அந்த நமஸ்காரம்ங்கிறது என்னன்னா விழுந்து கும்பிடுறது தான். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சாமிக்கு முத்தம் கொடுக்கறதோ வெறும் இப்படி பண்றதோ இல்லை. ஏன்னா இப்படித்தான் தெரியுங்க, சாமியை பார்த்து அப்படிங்கிறீங்க, பிளையிங் கிஸ் கொடுக்குறீங்க, இல்லாட்டி கன்னத்துல போட்டுக்கிறீங்க. சாமியை பார்த்து கன்னத்துல போட்டு, கன்னத்துல போட்டுக்கிறது என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சுக்கோன்னு அர்த்தம்.
அப்ப எதுவுமே எதுக்காக செய்யறோன்னே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சாமி கும்பிடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா விழுந்து கும்பிடுன்னு அர்த்தம். விழுந்து கும்பிட்டவங்க எல்லாம் எவ்வளவு நல்லா இருக்காங்க அரசியல் துறையிலங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேல நான் இதை சூட்சுமமாக தான் சொல்ல முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு விழுந்து கும்பிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் பரிபூரணமா நீங்கும். இந்த பயிற்சியை எப்ப செய்யலாம்? காலம்பரை குளிச்சு முடிச்ச உடனே ஒரே ஒரு தடவை செஞ்சா போதும். அதே மாதிரி சாயந்தரம் படுத்துக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவை செய்யணும். நாராயணான்னு சொல்லிட்டு படுத்துக்கோ அப்படிம்பாங்க. அந்த நாராயணா சொல்லிட்டு படுத்துக்கோங்கிறது நமஸ்காரம் பண்ணுன்னு தான் சூட்சுமமா சொன்னாங்க. இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, விளக்கேத்தி வச்சுட்டு சாமிக்கு நமஸ்காரம் பண்ணு அப்படிம்பாங்க. அதையும் என்ன செஞ்சாங்கன்னா பிற்காலத்துல அந்த திருமணம் முடிச்ச உடனே அந்த வீட்டுக்கு வந்த மருமக தான் விளக்கேத்தி சாமி கும்பிடணுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வீட்டுல இருக்கிற எல்லாருமே காலையிலே குளிச்சு முடிச்ச உடனே நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி சாயந்தரம் விளக்கேத்தின உடனே குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ணணும். அந்த நமஸ்காரம் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். உங்களுக்கு நேரம் இருக்குன்னா சூரிய நமஸ்காரம்ங்கிற பயிற்சியெல்லாம் செய்யலாம். ஐயா நான் சாப்பிட்டிருப்பேனே, சூரிய நமஸ்காரம் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். சாப்பிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொல்றாங்கன்னா அவங்க முழுமையா படிக்கலைன்னு அர்த்தம். அவங்க ஓப்பன் யூனிவர்சிட்டியில வருஷத்துல 10 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி படிச்சிருப்பாங்க. இல்லாட்டி ஆசிரமத்துக்கு நிறைய டொனேஷன் கொடுத்து படிச்சிருப்பாங்க. உண்மையா படிச்சிருக்க மாட்டாங்க. காசு நிறைய கையில இருக்குங்கிறதுக்காக யூனிவர்சிட்டிக்கு காசு கொடுத்து டாக்டரேட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவங்க செஞ்சும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல வீட்டுக்கு யாரா வந்தா அவங்க காலில் விழுந்து கும்பிடும்பாங்க. சாப்பிட்டு விழுந்து கும்பிடக்கூடாது, அதான் நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு இருந்தா யாரையா வரும்போது என்ன சொல்லியிருக்கணும், எங்க பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுருச்சு, இனிமே இந்த நேரத்துல வராதீங்க, எங்க வீட்டுக்கு வரதா இருந்தா காலையிலேயே வந்துருங்கன்னு நான் சொல்றோம். இல்ல இல்ல, வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா காலில் விழுகிறோம்ல, அந்த காலில் விழுகிறதுக்கு பேர் தான் நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம். இந்த சூரியன்கிற பேரு வந்ததுனால இவங்க இந்த பயிற்சியை கத்துக் கொடுக்கும் போது இந்த பயிற்சியை படுத்துற பாடு ரொம்ப பெரிய பாடு. அதுல இருந்து மீண்டு வாங்க. அப்ப நான் சொன்ன மாதிரி வாழ்வியல் முறையில இனிமே நீங்க என்ன பண்ணணும், குளிச்சு முடிச்ச உடனேயே ஒரு நமஸ்கார பயிற்சி செய்ய வேண்டும். ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னால ஒரு நமஸ்கார பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பயிற்சியை செய்ய 3 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேல ஆகாது. அப்ப காலையில ஒரு 3 நிமிஷம், ராத்திரி ஒரு 3 நிமிஷம் ஒதுக்கினீங்கனாலே உங்களுடைய ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும்.
இப்ப நாம அந்த நமஸ்கார பயிற்சிய செய்முறையா பார்ப்போம். அதோட இந்த நமஸ்கார பயிற்சியில வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகளுக்கும் என்னென்ன பலன்கள், அது எப்படியெல்லாம் நமக்கு நன்மை பயக்கிறது அப்படிங்கிறத ஒரு விரிவான காணொலியா 8 காணொலி வெளியிட்டிருக்கேன். அத லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களால டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ண முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், காலம்பர குளிச்சு முடிச்ச உடனே ஒரு நமஸ்காரம், ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால ஒரு நமஸ்காரம். இதே போல் நமஸ்கார பயிற்சியை செய்து என் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்பேன் அப்படின்னு எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கங்க. இப்ப அந்த நமஸ்கார பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இப்ப நாம நமஸ்கார பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இந்த பயிற்சியை நீங்க காலம்பர குளிச்சு முடிச்ச உடனே செய்யணும். அதே மாதிரி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால செய்யணும். அதாவது காலை இந்த தொட உரசாத அளவுக்கு அகட்டி வச்சிருக்கணும். ஒரு 3/4 அடின்னு வச்சுக்கோங்க. முதல்ல அப்படியே கையெடுத்து மேல தூக்கி கும்பிடுறோம். ஒரு 3 தடவை மூச்சிழுத்து விடுறோம். இது தாடாசனம் அப்படின்னு பேரு. மூளைக்கு அதிக அளவு பிராணசக்தி போகும். அப்ப மூளை சீராக இயங்கும், தண்டுவடம் நேராகும். அடுத்து என்ன பண்ண போறோம், கையை அப்படி விரிச்சுக்கிறோம், லேசா பின்னால வளையிறோம், 3 தடவை மூச்சில் தூடுறோம். இது பிறையாசனம் அப்படின்னு பேரு. சுவாச மண்டலம் சீராக இயங்கும். அடுத்தது அப்படியே மெதுவா முன்னால குனிகிறோம், தலைய தொங்க போடுறோம், 3 தடவை மூச்சில் தூடுறோம். இது பாதஹஸ்தாசனம் பேரு. தலைப்பகுதிகளுக்கும் ஐம்புலன்களுக்கும் அதிக அளவு பிராண சக்தி போகும். அடுத்தது வீராசனம். நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பக்கவாட்டுல செஞ்சு காமிக்கிறேன். உடனே இந்த ஆசனத்தை பக்கவாட்லையும் அந்த ஆசனத்தை நேர்லையும் பண்ணணும்னு அதிமேதாவித்தனமா யோசிக்க கூடாது. இப்ப என்ன பண்ண போறேன், இடது காலை பின்னால கொண்டு போக போறேன். நல்லா இடது காலை பின்னால கொண்டு போறேன், வலது காலை முன்னால வச்சுக்கிறேன். இந்த கால் வரல இப்படி ஊண்டக்கூடாது, கீழே விட்டுறணும். இதுக்கு பேரு வீராசனம். 3 தடவை மூச்சில் விடணும்.
இந்த ஆசனத்தை செய்யும் போது உடம்பில் உள்ள இணைப்புகள் எல்லாம் வலிமை அடையும். மணிக்கட்டு, முழங்கை, தோள்பட்டை, கழுத்து, இந்த முதுகும், இந்த நடு முதுகு, இடுப்பு, பிருஷ்டம், முழங்கால், கணுக்கால், இந்த எல்லா ஜாயிண்ட்டும் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்தது அதோமுக சிரசாசனம். நல்லா இன்வெர்டட் we, காலை லேசா அந்த முக்கால் அடி அகட்டி வச்சுக்கிறோம். இந்த குதிங்கால் தரையில படணும். அது படலைன்னா இப்படியே அசைச்சு விடலாம். ஒரு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். அடுத்து மகாமுத்ரா. கால் விரலை கீழே விட்டுறணும். அப்படியே மண்டி போட்டு படுக்கணும். இதுல கவனிக்க வேண்டியது இந்த பிருஷ்டம் இந்த குதிக்கால் மேல ரெஸ்ட் ஆகணும். தலை முன்னால குனிஞ்சிருக்கணும். நீங்க என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா தலை அப்படி தரையில தொடணும்னு பிருஷ்டத்தை தூக்கிடுவீங்க. அப்படி தூக்க கூடாது. இப்படி பயிற்சியும் செய்யக்கூடாது. தலை தரையில ஒட்டணுங்கிற அவசியம் இல்லை. பிருஷ்டம் குதிக்காலில் படிஞ்சிருக்கணும். அப்படியே மூச்சு இழுத்து விடுங்க. அடுத்தது நிரகுஞ்சாசன். இது கொஞ்ச நாள் பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் வரும். நீங்க முதலே வந்தா பண்ணலாம், வரலன்னா கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள் பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் செய்யலாம். கால் விரல இது மாதிரி ஊண்டிக்கணும். நெஞ்ச கீழே வைக்கணும். இந்த வயிறு கடையில ஒரு இடைவெளி வரணும். கால் விரல் ஊண்டி இருக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடுறோம். அடுத்து கால் விரலை கீழே விட்டுறணும். புஜங்காசனம். இது சுவாச உறுப்புகள் சீராக இயங்கும், தைராய்டு சரியாகும், தொப்ப கரையும், முதுகு வலி நீங்கும். அடுத்தது நிரகுஞ்சாசன். இப்ப அப்படியே ரிவர்ஸ் வரும். இதுவும் சுவாச உறுப்புகள் சீராக இயங்கும், வயிறு குறையும், அஜீரணம் வாயு கோளாறுலாம் நீங்கும். அடுத்தது மகாமுத்ரா. அப்படியே ரிவர்ஸ் வரும். கால் விரல கீழே விட்டுறோம், பம்மை உட்காத்துறோம், தலையை குனிஞ்சுக்கிறோம். இதுதான் சக்கரா அலைன்மெண்ட் அப்படின்னு இன்னைக்கு ஒரு வியாபாரம் நடக்குது இல்லையா, அந்த வியாபாரத்துக்குரிய ஆசனம் இதுதான். எல்லா மதத்திலையும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுறது இந்த பாய்ச்சல்ல தான் இருக்கும். இந்துக்களை தவிர மித்த மதத்துக்காரங்கெல்லாம் இதை ஒழுங்கா ஒபே பண்றாங்க. அதனால அவங்க நன்னா இருக்காங்க. இந்துக்கள் தான் இந்த ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுக்கறது.
அதெல்லாம் செய்யக்கூடாது. நல்லா இப்படித்தான் கும்பிடணும். உடனே இது பொம்பளை கும்பிடுறதுன்னா சொல்லக்கூடாது. நல்லா அப்படி விழுந்து கும்பிட்டு செய்யணும். மகாமுத்ரா, இதுதான் 7 ஆதாரம். நாளமிலா சுரப்பிகள், ஹார்மோன்ஸ் எல்லாமே ஒரே விஷயம்தான். அது எல்லாம் சீராக இயங்கும். அடுத்தது என்ன சொன்னேன்? அதோமுக சிரசாசனம். இது கட்டுடல் அமைப்பை கொடுக்கும். ஸ்ட்ரக்சர் அழகா இருக்கும். ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தளர்வாக இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமடையும், நரம்புகள் இழுக்கப்படும், இணைப்புகள் வலிமையடையும், எலும்பு இணைப்புகள் வலிமையடையும். இந்த நரம்பு சுருட்டுறதுன்னு சொல்றோம் இல்லையா, வெரிகோஸ் வைன், அதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆசனத்திலையும் 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுங்க, வந்துரும். இப்ப இடது கால் முன்னால வரணும். நல்லா அப்படி வந்து இது எலும்பு இணைப்புகள் வலிமை அடையும். திரும்ப என்ன பண்றோம்? பாதஹஸ்தாசனம். ஐம்புலன்களுக்கு தேவையான அளவு இரத்த ஓட்டம் போகும், ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். அடுத்து பிறையாசன். நல்லா கைய பின்னால தூக்கி நல்லா வளையணும். நேர நிக்கிறோம். தாடாசன். தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி நீங்க ஒரு சுற்று காலையில குளிச்சு முடிச்ச உடனே அதே மாதிரி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால செய்யணும். இந்த நமஸ்கார பயிற்சியை செய்யும் போது நம்மளுடைய வாதம், பித்தம், கபம் இதனுடைய இயக்கம் சீராகும். முதல்ல இந்த வாதம், பித்தம், கபம்னா என்னமோன்னு நினைக்க வேண்டாம். தசை, எலும்பு, நரம்பு இதனுடைய தொகுப்புக்கு வாத மண்டலம் அப்படின்னு பேரு. பித்தம் ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இதோட தொகுப்புக்கு பித்தம் அப்படின்னு பேரு. தோல் சுவாச மண்டலம், இதோட தொகுப்புக்கு கபம் அப்படின்னு பேரு.
பொதுவா சொல்லுவாங்க, உங்களுக்கு வாத நோய் இருக்கு, பித்த நோய் இருக்கு, கப நோய் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா முன்னோர்கள் இந்த நோயெல்லாம் வராம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நமஸ்காரம் பண்ணாங்க. விழுந்து கும்பிட்டீங்கன்னா உங்க நோய் எல்லாம் முழுமையாக நீங்கும். நிச்சயம் வாழ்வியல் முறையில் தினமும் காலையில் குளித்தவுடன் ஒரு முறையும், இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னால் ஒரு முறையும் இந்த நமஸ்கார பயிற்சியை செய்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்பேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கங்க. மீண்டும் நாளை புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம்.